உன்னை கண்ட நாள் முதலா பச்சை பொட்டும் கருப்பு தான். ரெட்ட சட்ட பின்னல்ல கட்டும் ரிப்பன் கருப்பு தான். பூக்கடையில் தேடினேன் பூவில் இல்லை கருப்பு தான். அன்று முதல் எனக்கும் தான் பூக்கள் மீது வெறுப்பு தான். பவாட கட்டி கட்டி பதிஞ்ச தடம் கருப்பு தான். முத்தங்கிட்டு காத்திருக்கோ அந்த இடம் உனக்கு தான். உன்னை பத்தி வச்சிருக்கோ உன்னை பத்தி வச்சிருக்கோ நெஞ்சு குழி கருப்பு தான். கருப்பு சொல்லி தந்தால் இந்த கண்ணகியும் கருப்பு தான். தாய் வயிற்றில் நாம் இருந்த தாய் வயிற்றில் நாம் இருந்த கருவறையும் கருப்பு தான். அழகு கருப்பு தான். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணும் ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான். யானை கருப்பு தான், கோயிலும் கருப்பு தான். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சும் போது குத்துற மீச கருப்பு தான், அசட்டும் கருப்பு தான்.